ஹலோ, எல்லாரும் என்ன போனையே பார்த்துட்டு இருக்கீங்க? நாளைக்கு பொங்கல், வாச தெளிச்சு கோலமெல்லாம் போட வேண்டாமான்னு நிலா கேட்க, நாளைக்கு போட்டுக்கலாங்க, நாம நைட்டே கலர் பொடி கலந்து கோலம் போட்டு பொங்கல் பானை கரும்பெல்லாம் வரைஞ்சு சூப்பராக பண்ணலாங்கன்னு நிலா சொல்ல எல்லாரும் சந்தோஷமா அந்த வேலையை கவனிக்கிறாங்க. நிலா பொங்கல் பானையும் கரும்பும் வரைய சோழனும் பல்லவனும் கலர் பொடி கலந்து தர எல்லாரும் சேர்ந்து கோலத்துக்கு கலர் போட்டு முடிக்கிறாங்க. கோலம் போடுறதுக்குள்ள நம்ம சோழன் பண்ற அலப்பறை தாங்க முடியலைங்க. கோலத்துக்கு முன்னாடி நின்று எல்லாரும் செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. நம்ம சோழன் நிலா கோலம் போடுற அழகை பார்த்து அப்படியே நிலாவுக்கு நெட்டி முறிக்கிறாருங்க. ம் அப்புறம் காலையில அஞ்சரை ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும். மிட் நைட்லையாங்க? ம் ஆமாம், அப்பதான் குளிச்சு ரெடியாகி சூரியன் வர்றதுக்காக காத்துட்டு இருந்து சாமி கும்பிட்டு பொங்கல் வைக்க முடியும். அவ்வளோ சீக்கிரம் எப்படின்னா எந்திரிச்சு வர்றது? கோலம் போட்டு இடுப்பெல்லாம் வலிக்குதுன்னு. அவ சும்மா சொல்றாடா, நீ வேணா பாரு, அவளே எட்டரை மணிக்கு தான் எந்திரிச்சு வருவா. நிலா விடியற்காத்தால சீக்கிரம் எழுந்து வந்து சேரனை எழுப்பிவிட பாண்டியும் எழறாருங்க. நிலா சோழனை எழுப்ப சோழனுக்கு அது கனவு மாதிரி தோணுது. சோழன் எழுந்தபாடே இல்லை. நிலா சோழனை நறுக்குன்னு கில்ல ஐயோ அம்மான்னு கத்துறாங்க. இங்கே பாருங்க சோழன், நான் போய் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள ரெண்டு பேரும் எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகணும், அடுத்தடுத்து நீங்கள்லாம் குளிக்கணும்னு நிலா சொல்லிட்டு போக திரும்பவும் நம்ம சோழனும் பல்லவனும் படுத்து மூச்சு முட்டை தூங்குறாங்க. குளிச்சுட்டு வந்த நிலா அவங்கள திட்டுறாங்க. ஆனால் சோழனும் பல்லவனும் அசைகிற மாதிரியே தெரியலைங்க. பாண்டி சொம்புல தண்ணி கொண்டு வந்து தர நிலா ரெண்டு பேர்த்து மேலையும் ஊத்துறாங்க. ரெண்டு பேரும் அலறி அடிச்சு எழறாங்க. ஒரு வழியா எல்லாரும் குளிச்சு முடிச்சு புது ட்ரெஸ் போட்டு ரெடி ஆகிறாங்க. சோழன் நிலாவை சேரையில பார்த்து ரொம்ப ரசிக்கிறாரு. நிலா எல்லாத்த ட்ரெஸ்ஸும் சூப்பராக இருக்குன்னு சொல்ல சோழன் ஏங்க என் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கேட்குறாரு. நிலா சிரிச்சுக்கிட்டே நல்லா இருக்குங்கன்னு சொல்ல பதிலுக்கு சோழன் ஏங்க உங்களுக்கும் சேரீ அழகா இருக்குன்னு சொல்ல நிலா thanks சொல்கிறாங்க. சரி வாங்க எல்லாரும் சாமி கும்பிட்டு பொங்கல் வைக்க ஆரம்பிக்கலாம்னு நிலா சொல்லி விளக்கேற்ற எல்லாரும் சாமி கும்பிடுறாங்க. வானதி வீட்டில் வானதி ரெடியாகி வர என்ன இவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆகிட்டுன்னு காமாட்சி கேட்குறாங்க. அம்மா பாண்டி வீட்டில் பொங்கல் கொண்டாடுறாங்களாம், என்னையும் வர சொல்லியிருக்கான், நான் போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறேம்மா அப்படின்னு வானதி சொல்ல, ஏம்மா நம்ம வீட்லேயும் பொங்கல் கொண்டாட போகிறோம் இல்லையா, நீ இங்கேயே இரு அப்படின்னு மாணிக்கம் சொல்ல, அப்பா காலையில் நேரத்துலேயே அவங்க வீட்டில் பொங்கல் வைக்கிறாங்கப்பா, நான் போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறேன்னு சொல்ல மாணிக்கம், இங்கே பாருமா உன் பொண்ணு அடக்கிறதெல்லாம் நடக்காத காரியம், இங்கே மச்சான் சொன்ன மாதிரி நம்ம வானதியை அந்த பயலுக்கே கட்டி வைக்கலாம்னு சொல்ல வானதி அவங்க அப்பாவையே வெச்சக்கண் வாங்காமல் பார்க்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.